வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பாவூர்சத்திரம், கரெக்டாக சாலமோன் ஸ்கூலுக்கு பின்னாடி குருசாமிபுரம் இந்த ஏரியாலேயே ஒரு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 சதுரடியில் ஒரு அழகான 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட புதுசாக கட்டின வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடு, 18 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு, ஒரு சூப்பரான வீடு, ஒரு சின்ன கார் விட்டுக்கலாம். மொத்தத்திலே 26 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஏற்றாப்புல இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வேலை ஒரு 90% கம்ப்ளீட் ஆகிட்டு கேட்டு மட்டும் போடணும், போட்டு கொடுத்துருவாங்க. அப்ரூவல் ஃப்ளாட்டு தான், லோன் பண்ணிக்கலாம். முன்னாடியே ஒரு சிட் அவுட் ஏரியா, ஒரு பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட சிட் அவுட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின்டெனன்ஸுக்கு பிரச்சனையே வராது எப்போவுமே. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா நில ஜன்னல் எல்லாமே ஃப்ரண்ட் டோர் மட்டும் தேக்குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஸ்டெப்ஸ் வச்சு இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க, மேலே ஏறி போகிறது மாதிரி. வீட்டோட ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வீட்லேயே ஷோகேஸ் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வேலையே இருக்காது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு வீடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் வந்து கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு 2 பெட்ரூம் இருக்குது. இதில் ஒரு பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்டு, வீட்டுக்கு பக்கத்தில் வீடு வந்தாலும் உங்களுக்கு காற்றோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் தான் ரெண்டுமே. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 11க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அதே மாதிரி நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ஏற்றாப்புல நிறையா ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் தான். இதில் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு மேலே நல்லா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வரைக்கும் மெயின்டெனன்ஸுக்கு எப்போவுமே பிரச்சனை இருக்காது. வீட்டோட ஹால்லேயே ஒரு சூப்பரான ஒரு ஷோகேஸ் இருக்குது. கிளாஸ் மட்டும் போட்டாலே போதும். வீட்டோட கிச்சன் ஒரு சிம்பிளான கிச்சன், 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்ன வீட்டுக்கு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு ஏற்ற ஒரு சூப்பரான வீடு, சூப்பரான கிச்சன், நிறையா ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா ஸ்டோரேஜ் சூப்பராக இருக்கும் பார்க்க. அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். உங்களுக்கு ஓரளவுக்கு 80% லோன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன தொகை கையில் இருந்தாலே போதும், நாங்களே எடுத்து நாங்களே லோன் பண்ணி கொடுக்குறோம். பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த வீடு.
ரேட் டீட்டெயில் முன்னாடியே சொல்லிட்டோம். கேட்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கரெக்டாக 26 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். 3 சென்ட் இன்றைக்கி இடத்துக்கே எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு தெரியும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடு டக்குன்னு முடிஞ்சிடும். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். மேல் மாடியில் தேவைன்னா கூட நீங்கள் ஒரு பெட்ரூம் எடுத்துக்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வீடு வந்துருச்சு. எல்லாமே குடியிருக்கிறாங்க. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.